திருநாவுக்கரசர் ரெண்டு பேர் இருவருக்கும் திருநாவுக்கரசர் என்ற பெயரை வைத்திருக்கிறார். வாழை இலை பறிக்க சொன்னாங்க. வாழை இலை பறிக்க சென்ற மூத்த திருநாவுக்கரசு அரவம் தீண்டியது. வாழை இலையை ஓடி வந்து தன்னுடைய தாயாரிடம் கொடுத்து விட்டு மயங்கி விழுந்தான். அதை அப்படியே மறைத்து தன்னுடைய குருநாதருக்கு அமுது கொடுக்க வேண்டும் என்று நம்முடைய அப்பூதி அடிகள் திருஅமுது கொடுப்பதற்காக ஏற்பாடுகள் செய்தார். நம்முடைய திருநாவுக்கரசு பெருமானுக்கு ஏதோ ஒன்று தடங்கலாக இருக்கிறது என்று யோசிக்க, உங்களுடைய மகன் மூத்த திருநாவுக்கரசை இங்கு அழையுங்கள் என்று சொன்னாங்க. அப்போ அப்பூதி அடிகள் அவன் இங்கு உதவான் என்று கூறிவிட்டார். எனவே பிறகு இதையெல்லாம் தெரிய வந்து திங்களூர் பெருமானிடம் சென்று ஒன்று கொலாம் என்ற அந்த பதிகத்தை பாடினார். விரம் நீங்கி மூத்த திருநாவுக்கரசு எழுந்திருத்தார். பிறகு மீண்டும் குருநாதர் திருநாவுக்கரசு பெருமானை அழைத்து உணவு கொடுத்தாங்க. அதன் பிறகு நம்முடைய திருநாவுக்கரசு பெருமான் பழையாறை, திருவலஞ்சுழி, திருவாஞ்சியம் என்ற பல தலங்களை வழிபட்டு திரு ஆரூரை வந்தடைந்தார். திரு ஆரூர் திரு ஆதிரை விழா கண்டு நம்முடைய திருஞான சம்பந்த பெருமான் முருகநாயனார் திரு புகழூர் இருக்கக்கூடிய முருகநாயனார் மடத்தில் தங்கியிருக்கிறார் என்ற செய்தி அறிந்து அங்கே திருநாவுக்கரசர் வந்தார். அவங்க இரண்டு பேரும் அங்கே சென்ற தலங்களுடைய கருத்துக்கள் எல்லாம் பரிமாறிக்கொண்டார்கள். திருஆரூரில் திரு ஆதிரை விழாவை கண்ட நம் திருநாவுக்கரசு பெருமான் அங்கு நடந்ததையெல்லாம் பரிமாறிக்கொண்டார். பிறகு நம்முடைய திருநாவுக்கரசரும் திருஞானசம்பந்தரும் ரெண்டு பேரும் சேர்ந்து திருவீழிமிழலை தலத்திற்கு சென்றார்கள். சென்று அங்கிருந்த பஞ்சத்தை எல்லாம் வல்ல பெருமானுடைய திருவருளால் படிக்காசு பெற்று ஒவ்வொரு நாளும் ஒரு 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 பக்கம் அமுது குடம் அமைத்து அன்னதான குடம் செய்து ஒவ்வொரு நாளும் திருஅமுது கொடுத்து கொண்டே வந்தாங்க. பஞ்சம் நீங்கியது. திருவீழிமிழந்து புறப்பட்டு திருமறைக்காடு வந்தாங்க. வந்து அங்கு வேதங்களால் அடைக்கப்பட்ட அந்த கதவினை நம்முடைய திருநாவுக்கரசு பெருமான் 10 பாடல்கள் பாடி கதவை திறந்தார். போயிட்டு வணங்கிட்டு வந்த பிறகு நம்முடைய திருஞான சம்பந்த பெருமான் ஒரு பாடல் பாடினார். கதவு அடைத்து விட்டது. நம்முடைய திருநாவுக்கரசு பெருமானுக்கு ஒன்றுமே புரியவில்லை. மயங்கி விழுந்து விட்டார். இதுபோல மயங்கி எழுந்த பிறகு தன்னுடைய திருஞான சம்பந்தர் சொல்ல, என் பாடல் பெருமானுக்கு பிடிக்கவில்லை, அதனால் உடனே கதவை மூடிக்கொண்டார். உங்கள் பாடல் பிடித்திருக்கிறார், அதனால் 10 பாடல்கள் பாடுவரை பொறுத்திருந்து கதவை திறந்தார் என்று திருஞான சம்பந்தர் கூறினார். பிறகு திருஞான சம்பந்தருக்கு பாண்டி நாட்டிலிருந்து அழைப்பு வந்தவுடனே நான் செல்ல வேண்டும் என்று சொல்ல, அங்குள்ள சமணர்கள் எல்லாம் பொல்லாதவர்கள், நீங்கள் செல்ல வேண்டாம் என்று சொல்லி திருஞான சம்பந்தர் செல்ல வேண்டும் என்று சொன்னதால் நாளும் கோளும் சரியில்லை, நீங்கள் செல்ல வேண்டாம் என்று சொன்னார். அதற்கு வேயுறு தோளிபங்கர் என்ற பதிகத்தை பாடிவிட்டு ஆன சொல் மாலை ஓதும் அடியார்கள் வானில் அரசாழ்வர் ஆணி நமதே என்று சொல்லிவிட்டு பாண்டி நாட்டு கிளம்பினார். நம்முடைய திருநாவுக்கரசு பெருமான் பல தலங்களை வழிபட்டார்.
பல தலங்களை வழிபட்டு பைஞ்சிரி தலத்திற்கு வந்தார். அமுது உண்ண
பசி.
பசி இருக்கிறது, உண்ண அமுது இல்லை. அதனால் ஊருக்கு சென்று தன்னுடைய சீடர்கள் அடியார்கள் சென்று யாசகம் வாங்கி வருகிறோம் என்று இவர் அமர் செய்து செல்ல பெருமான் பார்த்தார். பொதிசோறு சுமந்து கொண்டு வந்து அப்பர் பெருமான் திருநாவுக்கரசருக்கு அமுது கொடுத்தார். பிறகு பெருமான் மறைந்தார். வந்தது பெருமான் என்று உணர்ந்த நம் திருநாவுக்கரசு பெருமான் சென்று பைஞ்சிரி தலத்து பெருமானை வணங்கி பதிகம் பாடினார். பிறகு நம் தொண்டை நாட்டு தலயாத்திரை தொடங்கி திரு ஓத்தூர், காஞ்சிபுரம், திருமாப்பேறு, கழுக்குன்றம், வான்மியூர், மயிலாப்பூர், ஒற்றியூர் என பல தலங்களை வழிபட்டு திரு காலத்தை அடைந்தார். அங்கிருந்தே பருப்பதம் போன்ற தலங்களை எல்லாம் பதிகம் பாடி வழிபட்டுவிட்டு கைலாய யாத்திரை மேற்கொண்டார். அவர் மட்டும் தனியே மேற்கொண்டார். சீடர்கள் யாரும் வர வேண்டாம் என்று கூறிவிட்டார். செல்லும் பொழுது அந்த கல்லும் முள்ளும் நிறைந்த பாதையில் கால்கள் தேய்ந்தது, ரத்தம் பாய்ந்தது. ரத்தம் பாய்ந்தால் என்ன, என் முட்டிகளால் நான் செல்வேன் என்று சொல்லு முட்டிகளும் தேய்ந்தது. அப்புறமா தன் மார்புகளால் தவழ்ந்து தவழ்ந்து நான் செல்வேன் என்று சொல்ல மார்பலை தோய் தோல் தேய்ந்து ரத்தம் பாய்ந்து எலும்புகளெல்லாம் வெளியே வந்தது. என் கைகளை கொண்டு நான் செல்வேன் என்று சொல்லியும் கைகளும் அந்த அளவுக்கு ஒத்துழைக்கவில்லை. பெருமான் பார்த்தார். பெருமான் வந்தார். ஒரு முனிவராக வந்து பிறகு பெருமான் என்னை போன்ற முனிவர்களும் தேவர்களும் காணாத கைலாயத்தை நீ எப்படி எளிதில் காண்பாய் என்று கேட்க, நான் காணாமல் இங்கு விட்டு போக மாட்டேன், என் உடம்பை விட்டு உயிர் போனாலும் சரி என்று தன்னுடைய கொள்கை உறுதிப்பாடு இருந்த நம் திருநாவுக்கரசரை கண்ட நம் பெருமான் காட்சியளித்து, இங்கு அருகிலுள்ள பொய்கையில் நீ மூழ்கினால் திரு ஐயாற்றில் எழுந்திருப்பாய், அங்கு எம்முடைய கைலாய காட்சி நீ காண்பாய் என்று சொல்ல அங்கு வேற்றாகி விண்ணாகி என்ற திருத்தாண்டகத்தை பாடி அங்கு மூழ்கினார்.
காண்பாய்.
திரு ஐயார் தலத்தில் எழுந்திருத்தார். அங்கு மாதர் பிறை கன்னியானே மலையான் மகளோடு என்னும் போதது தந்தமை சொல்லால் குழவு திருப்பதிகம் பாடி வேத முதல்வர் ஐயாற்றில் விரவும் சராசரமெல்லாம் காதல் துணையோடும் கூட கண்டேன் என்று மாதர் பிறை கன்னியானை திருப்பதிகம் பாடினார். பிறகு திரு பூந்துருத்தியில் ஒரு மடத்தினை அமைத்தார். நம்முடைய திருஞான சம்பந்த பெருமான் அப்பரை காண வரும்பொழுது அப்பரை காணவில்லை என்று தேடும் பொழுது தன்னுடைய பல்லக்கினை சுமந்து கொண்டிருக்கும் ஒருவராக அப்பரும் இருக்கிறார் என்பதை அறிந்து உடனே பல்லக்கிலிருந்து கீழே இறங்கி, இதுபோல் நீங்கள் இந்த காரியத்தை எல்லாம் செய்யலாமா அப்பரே என்று கேட்க, பிறகு தான் பாண்டி நாட்டுக்கு சென்றதும் பாண்டி நாட்டை சைவமயம் ஆக்கியதும் அமணர்களை வாதில் வென்றதும் அவர்களை கழுவில் ஏற்றியதும் என்று அனைத்தையும் நம் திருஞானசம்பந்த பெருமான் திருநாவுக்கரசரிடம் பகிர்ந்து கொள்கிறார். பிறகு நம் திருநாவுக்கரசர் பெருமான் திரு புகழூர் தலத்தை அடைகிறார். அங்கு திருத்தொண்டு செய்யும் பொழுது பொன்னும் மணிகளும் நவரத்னங்களும் கிடைக்கின்றன. அது நம்மளா இருந்தா என்ன பண்ணியிருப்போம்?
ஏற்று வச்சுக்கோமா.
இப்போ விற்கிற விலைக்கு நமக்கு நிறைய தேவைப்படும் எடுத்து நம்ம எடுத்து வச்சிருப்போம். ஆனா திருநாவுக்கரசர் அப்படி இல்லை. அது எது மேலேயும் பற்றில்லாத காரணத்தினால் தூக்கி சிவார்ப்பணம் என்று குளத்திலே தூக்கி போட்டு விட்டார். பிறகு அழகிய அரம்பையர்கள் எல்லாம் வந்தாங்க, மயக்க பார்த்தார்கள். அவர்கள் இரண்டு பேரையும் நல்வினை தீவினை என்று இரண்டு வினைகளாக கருதினார். நமக்கு இந்த பிறவை விட்டு நாம் நீந்த வேண்டும் என்றால் நல்வினை தீவினை ரெண்டுமே இருக்கக்கூடாது. அதான் ரெண்டுத்தையும் ஒதுக்கி வைத்து விட்டு, பெருமானே இந்த வாழ்க்கை எனக்கு வெறுத்து விட்டது, எப்படி நம்பியாரூரரை வெறுத்தேன் மனை வாழ்க்கை என்று சொல்ற உடனே பெருமான் தன் திருவடியில் நம்பியாரை சேர்த்து கொண்டாரோ அதே போல் புண்ணியா உன்னடிக்கே போதுகின்றேன் பூம்புகலூர் மேவிய புண்ணியனே என்று திருநாவுக்கரசர் பெருமான் சொல்ல எல்லாம் வல்ல பெருமான் திருநாவுக்கரசரை தன்னுடைய திருவடியில் சேர்த்து கொண்டார். திருச்சிற்றம்பலம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
பெரிய வரலாறு காலத்துல அருமை கைது தம்பி சுருக்கம் முடிச்சார். ரொம்ப அருமையாக இன்னும் நிறைய பேசுவார், நேரம் இல்லை.
டைம் இல்லை.
சாப்பாடு கிளம்பிட்டு 1:45 முடிச்சிட்டார்.
1 முடியல, 1:45 முடிச்சிருக்காரு.
ஆமாம், 12:50 பேச ஆரம்பிச்சார்.
அதனால டைம் ஆமாம்,
டைம் தெரியல நமக்கு. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பேசியிருக்காரு ஐயா.
நான் 1:30 பேசினேன்.
நம்ம இந்த வழிபாட்டில் அம்மா அன்னம்பளிப்பு மிக முக்கியம். இந்த அன்னம்பளிப்பை வந்து நம்முடைய எல்லையா, கோவிந்த அம்மா, தீபா அம்மா பசங்கள்லாம் சேர்ந்து அருமையாக பண்ணுறாங்க. மாதம் மாதம் நான் எதுக்குமே போகிறது கிடையாது. உட்காந்து சேர்ந்து உட்காந்து கேட்டுட்டு இருப்பேன். எல்லாம் செஞ்சு கஷ்டப்பட்டு வேலை பண்ணி வருவாங்க. அவங்க நல்லா நீண்ட ஆயுளோடு இல்லை வளமாக வாழ வேண்டும், மகிழ்த்த உறவோடு வாழ வேண்டும் என்று அவர்களை வாழ்த்தி வணங்கி இந்த பூஜை அர்ச்சனை செய்யலாம். தம்பி சட்டை கட்டிக்கிட்டு பூஜை பண்ணுங்க.